ராமன் பிறந்தது உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியா. அவர் ஓடி ஆடி விளையாடியது தமிழகத்திலே உள்ள தனுஷ்கோடியிலே. அவரால் ராமேஸ்வரத்திலே சிவனுக்கு பூஜை செய்த இடம் ராமநாத சுவாமி. காசி போக முடியலன்னா, நீங்க காசி போக முடியலன்னா அவனாசி லிங்கேஸ்வரர் தரிசனம் பண்ணணும்னு சொல்றாங்க. நம்ம அவனாசியில் இருக்கிற காசி போக முடியலன்னா தென்காசியில் இருக்கிற காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க அயோத்தி போகணுங்கிறதே இல்லை, நீங்க இருக்கிற இடத்திலேயே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு பத்து தடவை நாலு தடவை உங்களுக்கு எவ்வளவு சக்தியோ அவ்வளவு சொன்னா போது, ராமன் உங்கள் இல்லத்துக்கே வந்து தரிசிப்பார், ஆசீர்வதிப்பார் அப்படின்னு எங்களுடைய மதங்களும் புராணங்களும் சொல்கிறது. ராமர் தமிழகத்திலே ஓடி ஆடி விளையாடிய ராமபிரான் அவதரித்த அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை வரை கட்டி அந்த பாலத்தை இடிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே ஒரு கடல் வழிக்கு திட்டம் வகுத்தார்கள். அது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய். அப்பொழுது தமிழ்நாடு எங்க இருக்குதுன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு இது ஆன்மீக பூமி இல்ல, இது திராவிட பூமி, இது தந்தை பெரியார் பூமி, அந்த பூமி இந்த பூமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே ராமசேது பிரச்சனை ஏற்பட்டதும் உலகம் முழுக்க வாழுகின்ற மானமுள்ள இந்துக்கள் அனைவரும் வெகுண்டெழுந்து தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுக்க மிகப்பெரிய போராட்டம் செய்து அந்த ராமசேது பாலத்தை பாதுகாத்த பெருமை தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல ஆன்மீகம் எப்படி இருக்குன்னா, நீங்க தூங்குறவனை எழுப்பி விடுறது மட்டும் இருந்தா செஞ்சா போதும். அந்த வேலையைத்தான் இன்றைக்கு இந்து அமைப்புல நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அயோத்தியிலே ராமர் கோயில் கட்ட முடியுமா? அயோத்தியிலே ராம் ஜென்ம பூமியை மீட்டெடுக்க முடியுமா? அயோத்தியிலே ராமர் எங்கடா பிறந்தாருன்னு கேட்டான். ஆனால் அப்பொழுது மானமுள்ள இந்துவாக இருந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே டிசம்பர் ஆறாம் தேதி அயோத்தியிலே ராமர் பிறந்த இடம் இதுதான் என்று ராம் ஜென்ம பூமியை மீட்டெடுத்தார்கள். ராமர் அந்த ராம்லாலா கோயில் அங்க உருவாக்குனாங்க.
அந்த ராம்லல்லா ராமர் அங்கே குடியமர்த்தப்பட்டார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரடி ஜெய் ஸ்ரீராமன் சொன்னாங்க. ஜெய் ஸ்ரீராமன் தான் சொன்னாங்க. அங்க இருந்த பாழடைந்த பட்டிடம், பாழடைந்த கட்டிடம் மண்ணோடு மண்ணாக போய் ராமரனுடைய காலு கீழே போயிருச்சு. எதுங்க? ராமர் எங்கடா பிறந்தான்னு சொல்லிட்டு இருந்தான். சொல்ல சொல்ல அங்க அயோத்தியிலே ராம் ஜென்ம பூமியிலே மீட்டெடுக்கப்பட்டது. இது வரலாறு. நீ கோயில் கட்ட முடியுமான்னு சொன்னாங்க. கோயில் கட்டப்படும், மிக பிரமாண்டமாக கட்டப்படும். அது அயோத்தியிலே உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு இந்துக்களும் அந்த ராம் ஜென்ம பூமியிலே ராமபிரான் பிறந்த மண்ணிலே அவர் சொந்தமாக இல்லத்திலே குடியேறுவார் என்று சொன்னார்கள். நடந்ததா இல்லையா? இன்றைக்கு ராம் ஜென்ம பூமியில லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தினசரி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் குறைந்தபட்சம் ஒரு இருநூறுல இருந்து ஐநூறு பேர் தினசரி ராம் ஜென்ம பூமிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. தினசரி. இன்னைக்கு ராமபிரானை தரிசிக்கின்ற வாய்ப்பை உருவாக்கியவர் இந்துக்கள் அல்ல, இந்து மதத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்களே கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர்களும் பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும், அவர்கள் கொடுத்த ஊக்கம்தான் அங்க ராம் ஜென்ம பூமியிலே ராமர் கோயில் இன்று பிரமாண்டமாக இருக்கிறது. நாளை அது திருப்பரங்குன்றமாக கூட மாறலாம் என்பதற்காக இங்கே சொல்கிறேன். முருகனுடைய ஆறு படை வீடுகளும் இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம், தமிழனுக்கு மட்டும்தான் சொந்தம். வீர தமிழர்கள் அனைவருக்கும் இந்த முருகன் சொந்தம். எங்களுக்கு உண்மையிலேயே எனக்கு எந்த மொழியும் தெரியாதுங்க. நான் பூர்வீக தமிழன், பச்சை தமிழன். எனக்கு இந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், தமிழகத்தின் ஒரு பூர்வ குடிமக்கள். தமிழனை, தமிழ் கடவுள் முருகப்பெருமானை குலதெய்வமாக வணங்குகின்ற என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இந்த தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த தமிழனுடைய கனவு திருப்பரங்குன்ற முருகப்பெருமானினுடைய மொத்த இடமும் முருகனுக்கு மட்டும்தான் சொந்தம், முருகனுக்கு மட்டும்தான் சொந்தம். அதற்கான காலமும் நேரமும் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். நீங்க தெரிஞ்சுங்க.
அயோத்திய பார்த்துட்டே இருக்காங்க. அயோத்தியில தான் சொன்னா அயோத்தியை மீட்க முடியுமா மீட்க முடியுமான்னு இன்னைக்கு கோயிலா இருக்கு. நாளை திருப்பரங்குன்றமும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் வெகுண்டெழுந்தால் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் வீட்டிருக்கின்ற முருகன் அந்த மலை முழுவதும் தமிழனுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று உறுதி செய்வார்கள். ஏனென்றால் தமிழன் வந்து எப்பவுமே தூங்கிட்டே இருப்பானுங்க, தூங்கிட்டே இருப்பான். அவன் எப்ப எந்திரிப்பானா, இந்த கோவை குண்டு வெடிப்பு நடந்த விதத்துல எழுந்தானா இல்லையா? எழுந்தான். எழுந்த பிறகு இப்போ ஒரு எம்பி ஜெயிச்சார். குண்டு வெடித்த ஒரு மாசம் ஒரு பத்து நாளையில மறுபடியும் எலெக்ஷன் நடந்தது. எலெக்ஷன் நடந்து இந்த கோவை மண் இந்துக்களினுடைய மண், தேசபக்தர்களுடைய மண் என்று பாராளுமன்றத்துக்கு ஒரு இந்துவை இங்கே இருந்து அனுப்பி வச்சாங்க. அதனால நம்முடைய மண், நாம வந்து அந்த ஒரு விஷயத்தை இந்த அமைப்புல இருக்கிறவங்களும் தேசபக்தர்களும் தெரிஞ்சுக்கணும். நாம ஒண்ணு அந்நிய நாட்டுக்கு போய் அந்த நாட்டுல இருக்கிற வீட்டை போய் பிடிக்கல, அந்த மண்ணை தேடல. ஏனென்றால் என் தேசத்திற்கு எதிராக எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே கஜினி முகமது பதினெட்டு முறை படையெடுத்தான், கஜினி முகமது பதினெட்டு முறை படையெடுத்தான் என்று சொல்லுவார்கள். பதினெட்டு முறையும் அவனை செருப்பால் அடித்து விரட்டியவன் இந்த இந்து என்பதை எந்த வரலாற்றிலும் சொல்லவில்லை. நீங்க தெரிஞ்சுங்க. ஏன்னா நாம எப்பவுமே நம்ம வரலாற்று இதைய எதையுமே பறக்க மறந்துட்டோம். இப்ப காலையில எந்திரிச்சா சுப்பிரபாதத்துக்கு பதிலா டிவி திறந்தா சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமாங்கிறான் டிவி பூரா. இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆங்காங்கே மத மாற்றங்கள் சத்தம் இல்லாம நடந்துட்டு இருக்குங்க, சத்தம் இல்லாம நடந்துட்டு இருக்கு. சமூக வலைதளங்களை திறந்தா ஒவ்வொரு இந்து தேசபக்தர்களும் அந்த மதமாற்ற கும்பலை அங்காங்கே விரட்டி அடிக்கிறாங்க. சத்தம் இல்லாம வந்து முன்னையெல்லாம் வந்து நோட்டு கொடுக்குற, பேடா கொடுக்குற, லட்டு கொடுக்குற, ஸ்வீட்டு கொடுக்குறேன்னா இப்ப என்ன கொடுக்குறானா உனக்கு புள்ள கொடுக்குற அப்படிங்கிற ஒரு குரூப் வந்திருக்கு. ஏன்னா நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்களா? இன்னைக்கு நம்முடைய நாட்டிலே கங்கை, கங்கா மாதாவாக பெண்ணாகத்தான் நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே காவேரி மாதாவாகத்தான் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். கோதாவரி மாதாவாகத்தான் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். யமுனை மாதாவாகத்தான் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த பெண்களையும் தெய்வமாக வணங்குகின்ற ஒரு மதம் இருக்கிறது. மானமுள்ள மதம் என்றால் அது இந்து மதம் தான் என்பதை இந்த இடத்துல நம்மளால சொல்ல முடியும். நீரை கூட பெண்ணாக வணங்குகின்ற, தெய்வமாக வணங்குகின்ற இந்த மண்ணில நாம பிறந்தது புண்ணியம். நீ வேற எந்த மண்ணில வாழ்ந்தாலும் சரி, நீ சிங்கப்பூர்ல பிறந்திருந்தா அந்த சிங்கப்பூர்ல நல்ல பெண்களோடு ஜாலியாக தண்ணி அடிச்சுக்கிட்டு பப்புக்கு போயிட்டு ஜாலியா இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே, தெய்வீக தமிழகத்திலே சித்தர்களும் முனிவர்களும் நாயன்களும் ஆழ்வாரும் ரிஷிகளும் யோகிகளும் அவதரித்த புண்ணிய பாரத தேசத்திலே, தெய்வீக தமிழகத்திலே தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த என் புண்ணிய பாமியிலே இந்துவாக பிறந்தது பெருமை, தமிழனாக பிறந்தது பெருமை. நீங்க சும்மா ஏதோ ஒரு இந்துவா ரா முனுசாமி, குப்புசாமி, ரா ராமசாமி அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ராமசாமி என்றால் தினசரி அவனை ராமனை வணங்குகிறான், அதனால் ராமசாமி என்று அர்த்தம். நீங்க ராமசாமி ராமசாமின்னு நிறைய கிராமத்துல இருக்கு. முருகா அப்படிம்பாங்க, அவன் பேர் முருகன். கந்தா அப்படின்னு பேர் இருப்பாங்க. அவன் தினசரி தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்குவதற்காக அவன் பேரு முருகா, கந்தா, கடம்பா அப்படின்னு வச்சிருந்தான். பாருங்க, இதெல்லாம் சும்மா வைக்கல. நீங்க சுடிய நேரம் இல்லாததால ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன். கடந்த தீபாவளி போது பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கு. பெரிய சம்பவங்கள் நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தீபாவளியை கொண்டாட வேண்டிய தருவாயில் இருந்தோம். அதை கெடுக்கும் தருவாயில அவனுங்க உருவாக்குவதற்காக ஒரு சம்பவம் நடந்தது. அது காவல்துறை அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் அதை எப்படியோ தடுத்து நிறுத்தி ஒரு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும். நாம அந்த கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல பாருங்க.